புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் அறுபத்தி ஒன்று. நாயக்கரின் உத்தரவுப்படியும் யோசனைப்படியும் தேவலோகத் தேரே செய்துவிட்டான் தேர் கட்டுகிறவன். பளிங்கான் மகன் கெட்டிக்காரன், பரம்பரையாய் தேர் கட்டுகிறவன். பனிரெண்டு கால் கொண்ட கப்பல் தேர் கட்டினான். எட்டு மூங்கில் மரம் போட்டு ஆறு மூங்கில் வலை கட்டி கோபுரம் எழுப்பி கொடிவேறு கட்டினான். தேரெங்கும் மாட்டுச் செவ்வந்தி அடுக்கி கைவண்ணம் காட்டினான். கனகாம்பர பந்து சுற்றி அலங்கரித்தான். அரளிப்பூத்தோரணம் தொங்கவிட்டு காட்டு மல்லிகையும் கலந்து விட்டான். தேர் செலவு நாயக்கர் உபயம் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்ட வண்டி நாயக்கர், என்னப்பா நான் சொன்னபடி வந்திருக்கா தேரு என்று சோதித்து கொண்டார். என்னங்கய்யா இப்படி கேட்டுட்டீங்க? திரும்பி நின்னு தேரழகு பார்த்தா நானே ஏறி படுத்துக்கலாம் போல இருக்கு என்று மனப்பூர்வமாகச் சொன்னான் பளிங்கான் மகன். அந்த கடைசி நேரமும் வந்தது. பெரிய வீட்டு எழவு பெருங்கூட்டம் கூடிவிட்டது. தூக்கு தூக்கு தூக்கப்பா என்று உரிமைக்காரர்கள் கத்த கொட்டுச் சத்தம் தாண்டி பெண்டு பிள்ளைகள் அழ சங்கூதும் பண்டாரம் சங்கையே உடைத்து விடுவது மாதிரி உச்ச தொனியில் ஊத யாத்தே யாத்தே என்று இரண்டு பெண் குரல்களும் பாட்டி பாட்டி என்று ஒரே ஒரு ஆண் குரலும் அடிவயிறு கிழிய அலற அம்மா என்று இரண்டு உழவு மாடுகள் ஈரக்கொல நடுங்க குரல் கொடுக்க தேரேற்றி வைக்கப்பட்ட அழகம்மாளை கண்ணீரோடு ஒரு முறை அண்ணாந்து பார்த்தார் பேயத்தேவர். போடியம்மா போ, பின்னாலேயே வாரேன் போ. ஊறி வந்த கண்ணீரை துண்டுக்குள் புதைத்து கொண்டு தேருக்கு முன்னால் கூட்டத்தோடு கூட்டமாய் தடுமாறி நடந்தார் பேயத்தேவர். தேரை சுமந்தவர்கள் எட்டடி எட்டு வைத்திருப்பார்கள். உளியான் வீட்டு சந்து வழியே அரிவாளோடு தள்ளாடி கொண்டே ஓடி வந்து, ஏய் இறக்குங்கடா பொணத்த, எவன் ஆத்தால எவன் தூக்கிட்டு போறது, இறக்குங்கடா என்று வழிமறித்தான் சின்னு. அவனை நான்கு பேர் அலாக்காக தூக்கி கொண்டு போய் கோழி குஞ்சை கூடைக்குள் அடைப்பது போல் சுழியன் வீட்டுக்குள் போட்டு பூட்டிவிட்டு வந்தார்கள். நாயக்கரை பேயத்தேவர் கேட்டார் அழுது கொண்டே, ஏன் நாயக்கரே, நாம் பெத்த பிள்ளை தப்பா, இல்ல பிறந்த ஜாதி தப்பா? இலவு வீட்டுக்கு வந்த நாயக்கர் அப்போதுதான் முதன் முதலாய் அழுதார்.